Chennai mayor பிரியாவுக்கு தபேதாராக மாதவி அப்படிங்கிற ஒரு 50 வயது பெண்மணி அவங்களுக்கு தபேதாராக பணி செய்துட்ருக்காங்க. இவங்க கணவர் இல்லாமல் இந்த பெண் மாதவி தனியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தான் அவங்கள பணியிட மாற்றம் செஞ்சுருக்காங்க, டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஃபர் தான் இப்போது சமூக வலைதளங்களில் ரொம்பவே வைரலாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்கள எதுக்காக டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க, அந்த தபேதார் அப்படி என்ன குற்றம் செஞ்சாங்க அப்படிங்கிறத விளக்கி சொல்கிறது தான் இந்த பதிவு. என்ன அப்படின்னு சொன்னால், இந்த தபேதார் மாதவி இவங்க முதல் முதல் தபேதாராக சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் பணி செஞ்சிட்ருக்காங்க. இவங்க வந்து ஆகஸ்ட்டு 6ஆம் தேதி ஒரு அரை மணி நேரம் வேலைக்கு லேட்டாக வந்திருக்காங்க. இந்த ஒரு காரணத்தை வச்சுட்டு இவங்க கடமை தவறுனாங்க, சரியான நேரத்துக்கு பணிக்கு வரலை, சீனியர்களுடைய பேச்செல்லாம் இவங்க அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு மெமோவை கொடுத்துருக்காங்க ஆகஸ்ட் 6ஆம் தேதி. ஆனால் அவங்க சொல்கிறாங்க, தபேதார் வந்து மாதவி சொல்கிறாங்க, எனக்கு மெமோ கொடுத்ததுக்கு இது இல்லை காரணம், வேறு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான விஷயத்தை இன்றைக்கி முன் வச்சாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து lipstick வந்து அதிகமாக போட்டிருக்கிறதுனால மேயர் பிரியாவுக்கு இது பிடிக்கலை, அதனால தான் என்னை இவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க அப்படின்னு இவங்க வந்து ஒரு குற்றச்சாட்டை மேயர் மேலே வச்சாங்க. அப்படி என்ன இவங்களுக்கு நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், இவங்க அந்த சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் லிப்ஸ்டிக்கும் புடவையும் ரொம்ப டார்க் கலராக போட்டுட்டு வருவாங்களாம். இதை வந்து மேயருடைய பிஏ அவரே வந்து பல முறை வந்து அவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, இந்த தபேதார்கிட்ட, நீங்கள் lipstick வந்து இவ்வளோ டார்க்காக போடாதீங்க, புடவை இவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப அடிக்கிற கலரில் கட்டாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பல முறை சொல்லியிருக்காராம். ஆனால் இவங்க வந்து நான் எப்பவும் போல தான் இருப்பேன், நான் யாருக்காகவும் என்னை மாற்றிக்க மாட்டேன், ஏன் நான் lipstick போடக்கூடாதுன்னு ஏதாவது அரசாணையில் இருக்கா, இல்லை நான் டார்க்காக புடவை கட்டக்கூடாதுன்னு ஏதாவது ஜீவோ இருக்கா, அரசாணை இருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் அங்கே சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்த டிபார்ட்மெண்ட் ஆளுக்கிட்ட நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வாய் வழி உத்தரவும் போடப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு இவங்க சொல்கிறாங்க, இது வந்து அப்பட்டமான மனித உரிமை மீறல், எந்த அரசாணையில் சொல்லியிருக்காங்க அடுத்த டிபார்ட்மெண்ட் ஆளுங்க கிட்ட பேசக்கூடாது, நான் யார்கிட்டையுமே பேசாமல் வேலை செய்யணுன்னா நான் என்ன அடிமையா அப்படின்னு தபேதார் மாதவி அவங்க பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டையும் கேள்வியும் முன் வச்சுருக்காங்க. இதுக்கு மேயர் பிரியா அவங்க தரப்பில் என்ன விளக்கம் கொடுத்தாங்க அப்படின்னா, ஆகஸ்ட்டு மாதத்தில் அந்த 6ஆம் தேதி அவங்க அரை மணி நேரம் லேட்டாக வந்தாங்க. அதற்கு பிறகு இந்த மகளிர் தின கொண்டாட்டம்னு ஒன்று சென்னை மாநகராட்சியில் கொண்டாட்டத்தை நாங்கள் கடைபிடிச்சோம். அந்த விழாவில் கூட இந்த மாதவி வந்து ரொம்ப டார்க்காக lipstick போட்டுட்டு புடவை கட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுடைய தோரணையே வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. இதை வந்து நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா இந்த சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் அதிகாரிகள், அமைச்சர்கள், நிறைய பேர் உயரதிகாரிகள்லாம் வரதுனால உங்களுடைய தோற்றம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது, நீங்கள் வந்து இவ்வளோ டார்க்காலாம் நீங்கள் lipstick போடாதீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருக்கோம். ஆனால் அவங்க அதை கேட்கவே இல்லை. ஆனால் இந்த பணியிடை மாற்றம் வந்து பணி மாற்றம் வந்து இதுக்காக இல்லை, அவங்கள இந்த காரணத்துக்காக நாங்கள் பண்ணலை. அவங்க லேட்டாக வந்தாங்க, அவங்க வந்து கடமை தவறினாங்க, சரியான நேரத்துக்கு பணிக்கு வரலை, சீனியர்களுடைய பேச்சை வந்து அவமதித்தாங்க அப்படின்ற காரணத்துக்காக தான் அவங்கள பணியிட மாற்றம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க மேயர் பிரியா. அதுக்கு மாதவி என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை பணியிட மாற்றம் பண்ணணுன்னா எனக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே போட்டிருக்கலாம்ல, ஒரு அம்பத்தூரில் எனக்கு வேக்கண்ட் இருக்குது, அம்பத்தூர் இல்லைன்னா அண்ணா நகரில் வேக்கண்ட் இருக்குது, ஆனால் என்னை வந்து மணலியில் கொண்டு வந்து போட்டிருக்காங்க, மணலி எனக்கு ரொம்ப தூரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற இந்த உரையாடல் தான் இன்றைக்கி சமூக வலைதளங்களில் பேசுபொருளாக இருக்குது. இதில் இன்னொன்று என்னென்னா, அங்கே சென்னை மாநகராட்சியில் உள்ள வேலை செய்கிறவங்கக்கிட்ட இதை பற்றி விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இவங்க வந்து சென்னை மாநகராட்சியில் சீக்ரெட்டான விஷயம் சில இருக்கும், அந்த விஷயத்தை வந்து இவங்க வந்து மேயரை தாண்டி துணை மேயர்கிட்ட போய் சொல்லிடுறாங்க, அவங்கள்ட்ட சொல்கிறதுனால தான் இவங்களுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க அப்படின்றதையும் சென்னை மாநகராட்சி தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் எது எப்படியோ, ஆனால் அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு என்னென்னா, நான் lipstick போட்டதுனால தான் என்னை பணியிட மாற்றம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.